எத்தனை கிலோ கறி, எத்தனை கிலோ அரிசி, அதை சொல்லு.
எதுன்னு தெரியல, விக்னேஷ் தான் கேட்கணும்.
2 கிலோ பிடிக்கும்.
இருக்கும். வெங்காயம் அரைச்சி இருக்குது, எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம் பாருங்க. எண்ணெய் ஊற்றவும் ஊற்றுறங்க. இதை போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ பிரியாணி தேவையான செலவு
செலவுகள் ஒன்று.
இன்கிரீடியன்ட்ஸ்னு சொல்லு.
இங்கே என்ன இங்கே இருக்கோம்.
சட்டிக்கு கறி கறி
இதுக்கு மேலே கொஞ்ச நேரம் பொரியணும். பொரிட்டு அடுத்தது இரு சொல்.
போடாது கீரி.
இது வந்து பச்சை மிளகாய் தேவையான அளவு. அப்புறமும் பட்டலாம் போட்டிருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு தேவையான பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அடுத்தது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இரு கொஞ்ச நேரம்
இஞ்சி பேஸ்ட்
இதா இருக்கியா, கொஞ்ச நேரம் போட்டு
கிளறவும்.
கொஞ்சம் அது அடி பிடிக்க வேக வேக ட்ரை ஆகும் விடுவோம்.
ட்ரையா
கறி கழுவணும்.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட. ஜிஞ்சர் கார்லிக் போடலையா?
அடுத்தது அடுத்தது
கருவேப்பிலை போட. என்ன உடம்பு பிடிக்காது.
இப்போ வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் வணங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். கொஞ்ச நேரம் இருக்கணும். கொஞ்சம் டேஸ்டுக்காக இப்போ லைட்டாக போடுறோம். போடுறதா கொஞ்சம் வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் வாசனை வர்றதுக்காக கொத்தமல்லி போட்டுருக்கோம். இப்போ தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு கொஞ்ச நேரம் வதக்க விடலாம். தக்காளி போட்டு இது பண்ணலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் மிக்சியில் கொஞ்சம் நாங்கள் அரைச்சி வச்சிருக்கோம், ரப்பாக அடிச்சிருக்கிறோம். அது கொஞ்சமாக இப்போ எதுக்குன்னா இப்போ அது கொஞ்சமாக போடுற வணங்கிறதுக்காக கொஞ்சம் போடணும்.
இல்ல, வந்து கலர் போடணுமா?
ஆமாம், இப்போ இதுவெல்லாம் போட்ட பிறகு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு ஆவி பறக்க கொஞ்ச நேரம் சூடு ஏறணும். அப்போதான் வெங்காயம் தக்காளி வந்து வதங்கும். சொல்லிட்டா இப்போ டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் மல்லியும் புதினாவும் கொஞ்சம் போட்டிருக்கோம். மல்லியும் போட்டிருக்கோம். கொஞ்ச நேரம் சூடாக இருந்தால் ஆவி பிடிக்கணும்.
ஆய் பிடிக்கிறீங்களா? சரி பிடிச்சி
தேவையான பிரியாணி மசாலாவும் மட்டன் மசாலாவும் போட்டு கொஞ்சம் வணக்க போகிறோம்.
அம்மா தலையடா, அம்மா தலையடா. சரி சரி. சமையல் ஆச்சுங்களா?
கொஞ்சம் இது பிரியாணி மசாலா,
அஜி இந்த ஊர் போன
அடுத்தது மட்டன் மசாலா. மட்டன் மசாலா
உள்ள என்னடா இது
அது போட்டு கொஞ்சம் வணக்க போகிறோம். இப்போ மட்டன் போடுறோம்.
என்ன பண்றாங்க?
இது பிரியாணி தேவையான அளவுக்காக கொஞ்சம் பெரு பெருசாக நாங்கள் கட் பண்ணியிருக்கிறோம்.
Vishnu.
ஆ போச்சு.
இப்போ மட்டன் போட்ட பிறகு கொஞ்ச நேரம் ஆவி பிடிச்சி ஒரு 10 நிமிஷம் வேகணும். அது வெந்த பிறகு நம்ம அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகணும். இவ்வளோ கம்மியாக இருக்கிற வரைக்கும் விசில் போட்டு ஒரு 2 விசில் போட்டு நாங்கள் விசில் வர வரைக்கும் மூடி வைக்கிறோம். விசில் போடுறியா அபி?
ஏன் உங்களை
விசில் போட்டு ஒரு 2 விசில் வரவாக வெயிட் பண்ணலாம்.
3 விசில் கறி மட்டன் விட்டுறோம். 3 விசில் வந்த பிறகு எடுத்துட்டு கொஞ்சம் கலர் பவுடர் போடுறோம், பிரியாணி கலர் திரும்புறதுக்காக. ஊர் போகிறோம்
ரெடி பேசுங்க.
அளவு வாங்கட்டும், கரண்டி வேற அப்பா.
ராஜா
சொல்லிட்டு செய்யணும் அப்படியே தக்காளி வெங்காயம்.
நல்லா பசங்க பைக்
பேஸ்ட் நாங்கள் போட்டுருக்குறோம். பத்தாத குறையாத வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வரைக்காத வரைக்கும் இந்த பாக்கெட்டு நான் போடுறேன்.
தண்ணி உள்ள
நான் 1.5 கிலோ அரிசிக்காக இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன். தேவையான அளவுக்காக தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த பிரியாணி மசாலா போடுறேன். அதே மாதிரி மட்டன் மசாலா, இது தேவையான மல்லித்தூள். இல்லை போட்டு வச்சு போ. உப்பு வந்து அவங்க வர சொல்ல வந்து யாரும் அவங்க வர சொல்லுவாங்க. 2 கிலோ கறிக்கு நாங்கள் 1.5 கிலோ அரிசி போட போகிறோம். நாங்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிற வரைக்கும் நாங்கள் நிறைய கொஞ்சம் இதை செய்கிறோம். இப்போ நாங்கள் அதையும் போட்டு அப்படியே விசில் அரிசி போடுறோம்.
சிக்கன் சேர்த்து பட்டா கொத்தமல்லியும் புதினாவும் இப்போ நாங்கள் இப்படி போட்டு விசில் மூடி விட்டுருவோம். லெமன் புழிஞ்சிருக்கிறோம். இப்போ லைட்டாக பத்தாதது கொஞ்சம் இதுவும் அவ்வளோதான். இப்போ போட்டு கரெக்டாக இருக்கணும். ஒரு டைமு பசிக்குதா?
அவ்வளோ ஆச்சு சாமி.
இப்போ கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு.
அவ்வளோ இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிரும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுது, அவ்வளோ இது.
இப்போ
Vishnu message.
குக்கரை மூடி ரெண்டு எல்லாம் போட்டு தேவையான அளவுலாம் போட்டு வச்சு இப்போ குக்கரை மூடி 2 விசில் விட்டா பிரியாணி ரெடி.
அண்ணா எவ்வளோ அண்ணா பிடிக்கூடாங்க இன்னும்.
இப்போ 2 விசில் விட்டா பிரியாணி ரெடி, அவ்வளோதான். விட்டுங்க. விட்ட பிறகு இப்போ ஓப்பன் பண்ணுறேங்க. பிரியாணி கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குது. இப்போ வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, அதனால எல்லாத்துக்கும் தட்டில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பரிமாறுறோம். எங்கள் ஊர் வந்து வேடக்கட்டமடுவு. நாங்கள் இங்கே வந்து சாப்பாடு கொடுக்குறோம். இப்போ ரெடி. வந்து இதோட முடிய போகிறோம் நம்ம வீடியோ. அவ்வளோதான், பிரியாணி ரெடி. பார்க்கலாம். பாய்.